கதை நேரம்.
உலகநீதிக் கதைகள். காணாமல் போன அரசன். சுமார் ஒரு ஆயிரத்தி நூறு வருஷத்துக்கு முன்னாடி இப்ப இருக்க மகாராஷ்டிர மாநிலமும் அதை சுத்தி இருக்கிற மாநிலங்கள்ல சில இடங்கள் எல்லாம் விதர்ப ராஜ்யம் அப்படிங்கிற ஒரு ராஜ்யத்துக்குள்ள அடங்கும். அப்படி இருந்த சமயத்துல கவுண்டின்யபுரம் அப்படிங்கிற ஒரு ஊருக்கு பக்கத்துல ஒரு அடர்ந்த காடு இருந்துச்சு. இப்படி இந்த விதர்ப ராஜ்யத்தை மன்னர் ஒருத்தர் ஆட்சி பண்ணிக்கிட்டு வந்தாரு. அப்படி ஆட்சி பண்ணிக்கிட்டு வந்த இந்த மன்னருக்கு உலகத்தை சுத்தி பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துச்சு. அதனால தன்னோட ஆட்சிய தன்னுடைய மகனுக்கு கொடுத்துட்டு அவரு உலகத்தை சுத்தி பார்க்கறதுக்காக கப்பல் ஏறி பயணம் தொடங்க ஆரம்பிச்சிட்டாரு. இப்படி தன் தந்தை உலகத்தை சுத்தி பார்க்க கிளம்புனதால அவரோட வாரிசாக இருந்த இவனோ திடீர்னு இளம் மன்னன் ஆயிட்டான். அப்படி இளம் அரசனாக இருந்த இவனோ ஒரு தடவை தன்னோட பரிவாரங்களை எல்லாம் கூட்டிக்கிட்டு பக்கத்துல இருந்த காட்டுக்கு வேட்டையாட போனான். அங்க போனவனோ நிறைய மிருகங்களை வேட்டையாடினான். இப்படி வேட்டையாடிக்கிட்டே இன்னும் நிறைய மிருகத்தை பிடிக்கிறான் பார் அப்படின்னு அவன் பரிவாரங்கள் கிட்ட சொல்லிக்கிட்டே அவங்க கிட்டே இருந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அப்படின்னு ரொம்ப தூரம் போயிட்டான். அப்புறமா தான் இவன் தன்னோட பரிவாரங்களை பிரிஞ்சு ரொம்ப தூரம் தனியா வந்துட்டதையும் திரும்பி போறதுக்கு தன் கூட யாருமே துணை இல்லை அப்படிங்கிறதையும் அரண்மனைக்கு போகிறது கூட இவனுக்கு வழி தெரியலையே அப்படிங்கிறத உணர்ந்தான். அடடா, இப்படி இன்னும் நிறைய மிருகத்தை வேட்டையாடணும், இன்னும் நிறைய மிருகத்தை வேட்டையாடணுங்கிற மும்முரத்துல இவ்வளோ தூரம் வந்து மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமா வருத்தப்பட ஆரம்பிச்சான். அப்படி ரொம்ப தூரம் வந்துட்ட இவனுக்கு ரொம்ப சோர்வா இருந்துச்சு. நேரம் ஆக ஆக அவனுக்கு அதிகமா பசிக்கவும் ஆரம்பிச்சிடுச்சு. இப்படி சோர்ந்து போன அவன் தன்னோட முயற்சியை கைவிட்டுட்டு தனியா ஒரு இடத்துல போய் உக்காந்தான். அந்த சமயம்னு பார்த்து அந்த பக்கமா ஒரு வயசான வேட்டைக்காரர் வந்தாரு. அவரை பார்த்ததும் வேகமா அவர்கிட்ட போன இந்த இளம் மன்னனோ, ஐயா, நான் தான் இந்த நாட்டோட மன்னன். நானு என்னோட பரிவாரங்களை விட்டு பிரிஞ்சு வந்துட்டேன். ரொம்ப தூரம் அவங்கள விட்டு வந்ததுனால எனக்கு திரும்பி போக வழியும் தெரியல. இப்படியே வழி தேடி அலைஞ்சதால எனக்கு உடம்பு சோர்வாகவும் இருக்கு அப்படின்னு சொன்னான். இத கேட்ட அந்த வேட்டைக்காரரோ சிரிக்க ஆரம்பிச்சிட்டாரு. <laughs> நாட்டையே ஆட்சி பண்ற உனக்கு உன்னை காப்பாத்திக்க வழி தெரியலையாப்பா அப்படின்னு கேட்டாரு.
அதுக்கு இந்த இளம் மன்னனோ, ஐயா, என்னோட தந்தை இந்த உலகத்தை சுத்தி பார்க்கணும்னு சமீபத்துல கிளம்பினாரு. அதனால நான் இப்பதான் ஐயா மன்னனே ஆனேன். எனக்கு இன்னும் நிறைய விஷயங்கள் சரி வர செய்ய தெரியல, அதுக்கான அனுபவமும் இன்னும் எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொன்னான். அதை கேட்ட இந்த வேட்டைக்காரரோ, சரி, இவ்ளோ சோர்வா இருக்கிற உனக்கு பயங்கரமா பசிக்கணுமே அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு இவனோ அவர்கிட்ட, ஆமா ஐயா, வழி தேடி ரொம்ப தூரம் தவறான பாதையில நடந்துட்டேன், அதனால பயங்கரமா பசிக்குது அப்படின்னு சொன்னான். அப்ப பசிய தீர்த்துக்க எந்த முயற்சி நீ பண்ணலையா அப்படின்னு கேட்டாரு இந்த வேட்டைக்காரர். அதுக்கு இவனோ, ஐயா, இந்த காட்டுல பழம் கொடுக்கிற மரங்களை நான் இன்னும் என் கண்ணால பார்க்கவே இல்லை, அதனால எந்த பழத்தையும் பிடுங்கி தீங்க கூட என்னால முடியல அப்படின்னு வருத்தப்பட்டுக்கிட்டே சோர்ந்து சொன்னான். அப்போ இந்த வேட்டைக்காரரோ தன்னை சுத்தி முத்தி ஒரு நிமிஷம்தான் பார்த்தாரு. பார்த்ததும் திடீர்னு தன் பின்னாடி இருந்த சில செடிகளை இப்படி புடிச்சு அதோட வேரோட சேர்த்து அதை பிடுங்கி எடுத்தாரு. எடுத்து பார்த்தா அதுல நிறைய கிழங்குகள் இருந்துச்சு. அத இந்த இளம் அரசன்கிட்ட கொடுத்தாரு. இவனும் ரொம்ப பசியோட இருந்ததால அத லபக்கு லபக்குன்னு சாப்பிட ஆரம்பிச்சான். அப்பதான் இவனுக்கு புரிய ஆரம்பிச்சிச்சு, அடடா, பசிக்கு பழம்தான் தேவைன்னு இந்த காட்டுல அது எங்கடா கிடைக்கும்னு பார்த்த நம்ம இந்த கிழங்கு செடிகளை பத்தி யோசிக்காம போயிட்டோமே, இத பத்தி தெரிஞ்சிருந்தா நம்ம எப்பவோ பசி ஆறி இருக்கலாமே அப்படின்னு தனக்கு தானே கேட்டுக்கிட்டான். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு பசி ஆறுன இந்த இளம் மன்னனோ, ஐயா, உங்களை பார்த்தா ரொம்ப புத்திசாலியாகவும் நல்ல அனுபவசாலியாகவும் இருக்கீங்க. எனக்கு அரண்மனைக்கு போகிறதுக்கோ இல்லைன்னா என்னோட பரிவாரங்களை கண்டுபிடிக்கிறதுக்கோ எனக்கு உதவி பண்றீங்களா அப்படின்னு கேட்டான். அப்படி கேட்டது மட்டும் இல்லாம அவன் தன் கையில இருந்த மோதிரத்தை கழட்டி அவர்கிட்ட எடுத்து கொடுத்து, ஐயா, இந்த மோதிரத்தை வச்சு என்னோட ராஜாங்கத்துல நீங்க என்ன வேணும்னாலும் சாதிச்சுக்க முடியும், இத என்னோட பரிசாக வாங்கிக்கோங்க அப்படின்னு சொன்னான். இந்த மோதிரத்தை தன் கையில வாங்கின இந்த வேட்டைக்காரரோ, ஓஹோ அப்படியா, அப்போ இந்த மோதிரத்தை வச்சு இந்த நாட்டை ஆள்ற உரிமையை நான் எடுத்துக்கவா அப்படின்னு கேட்டாரு. அப்பதான் தான் அவசரப்பட்டு தவறான வாக்குறுதியை கொடுத்துட்டதை உணர்ந்தான் இந்த இளம் மன்னன். உடனே என்ன சொல்றதுன்னு தெரியாம அமைதியா நின்னான்.
அதுக்கப்புறமா இந்த வேட்டைக்காரர் அந்த மோதிரத்தை இவங்கிட்டயே திரும்பி கொடுத்து அவன் கூட சேர்ந்து நடக்க ஆரம்பிச்சாரு. அப்போ அவன்கிட்ட, இந்தப்பா, நீனு இளம் மன்னனா இருக்க, இளம் வயதினனாக இருக்க, உனக்கு என்ன ஆசை அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு இவனோ அந்த வேட்டைக்காரர்கிட்ட, ஐயா, நானு பக்கத்து நாட்டு அரசரை பத்தி என் தந்தை சொல்ல கேள்விப்பட்டிருக்கேன். தன்னோட புத்தி கூர்மையாலையும் அனுபவத்தாலையும் தொடர்ந்து நல்லபடியா ஆட்சி செய்யற அவரை மாதிரி நான் ஆகணும் அப்படின்னு சொன்னான். இத கேட்ட அந்த வேட்டைக்காரர் சத்தம் போட்டு சிரிக்க ஆரம்பிச்சிட்டாரு. நீனு இளம் வயதுல அரசனானது இயற்கையான விஷயம் கிடையாது, அது உன்னோட அதிர்ஷ்டம். ஆனா அதுக்கான தகுதிய நீ வளர்த்துக்கிட்டே போகணும். அப்பதான் நீ சொல்ற மாதிரி நல்ல ஒரு அரசனாக இருக்க முடியும் அப்படின்னு சொன்னாரு. உடனே இவனோ அந்த வேட்டைக்காரர்கிட்ட, ஐயா, நான் தான் நல்ல அறிவும் முதிர்ச்சியும் அனுபவமும் கிடைக்கிறதுக்கு முன்னாடியே திடீர்னு மன்னன் ஆயிட்டேனே, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு கேட்டான். அதுக்கு இந்த வேட்டைக்காரரோ அவங்கிட்ட, கவனம், எல்லா விஷயத்திலையும் கவனம் வை. உதாரணத்துக்கு நீ வர வழியில பழ மரங்களே இல்லைன்னு சொன்ன. அதுக்கு என்ன அர்த்தம்னா, மனுஷங்களுக்கு தேவைப்படுற மரம் எங்க இல்லையோ அங்க மனுஷங்களோட நடமாட்டமே இருக்காது. அதனால அந்த பகுதிக்கு மனுஷங்க எப்பயும் வரமாட்டாங்க. அப்படிப்பட்ட பகுதியில நீ சுத்தி திரிஞ்சதே ரொம்ப பெரிய தப்பு. அடுத்ததா நீ பெரிய பரிவாரங்களோட இந்த காட்டுக்கு வந்ததாக சொல்ற. அமைதியான காட்டுல மனுஷ கூட்டம் வந்தா என்ன நடக்கும்? பறவைகளும் மிருகங்களும் பயந்து வேற இடத்துக்கு நகரும். அந்த சத்தத்தை கேட்டு நீ உன்னோட பாதைய மாத்தி இருக்கணும். அடுத்ததா சூரியனோட கதிர்களை வச்சு நேரத்தை கவனிச்சிருக்கணும். சூரியன் இருக்கிற திசைய வச்சு அரண்மனை இருக்கிற திசையையும் நீ கணிச்சிருக்கணும். மிருகங்கள் அடர்த்தியா போடுற அதோட எச்சம் எங்க இருக்குன்னு நீ கவனிச்சிருந்தேன்னா அந்த இடத்துல ஒரு நீர்நிலை இருக்கிறத நீ கவனிச்சிருக்கலாம். அதை வச்சு நீ பசியாறி இருக்கலாம் அப்படின்னு சொன்னாரு. இப்படி தொடர்ந்து தனக்கு தெரியாத விஷயங்களை சொல்லிக்கிட்டே போன இந்த வேட்டைக்காரரை பார்த்து இந்த இளம் மன்னன், ஐயா, உங்களை மாதிரி அனுபவமும் அறிவும் எனக்கு எப்ப கிடைக்கும் அப்படின்னு கேட்டான். அதுக்கு அந்த வேட்டைக்காரரோ, எல்லாமே பயிற்சி மூலமாகவும் தொடர்ந்து கற்பது மூலமாகவும் கிடைக்கும். அரச பதவி கிடைச்சதும் நீ கல்வி பயில்றத நிறுத்திட்டேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு.
அவர் சொல்றது எவ்வளவு உண்மை அப்படிங்கறத இவன் புரிஞ்சுக்கிட்டான். இப்படி இவங்க பேசிக்கிட்டே போன சமயம் இவன் தன்னோட பரிவாரங்கள் இருந்த இடத்த அடைஞ்சிட்டான். அப்படி அங்க இவங்க போனதும் இவனோட படை தளபதிகள் இந்த மன்னன் கூட இருந்த இந்த வேட்டைக்காரரை அடையாளம் கண்டுபிடிச்சு அவருக்கு மரியாதை செஞ்சாங்க. இத பார்த்து குழப்பமான இவனோ அவர்கிட்டயே, ஐயா நீங்க யாரு, ஏன் என்னோட பரிவாரங்கள் எல்லாம் உங்களுக்கு மரியாதை செய்யறாங்க அப்படின்னு கேட்டான். அதுக்கு இந்த வேட்டைக்காரரோ அவனை பார்த்து, நீனு எந்த பக்கத்து நாட்டு மன்னன் மாதிரி ஆகணும்னு நினைச்சியோ அந்த பக்கத்து நாட்டு அரசன் தான் நானு அப்படின்னு சொன்னாரு. இத கேட்டு அதிர்ச்சியான இவனோ அவரோட கால்ல விழுந்து ஆசிர்வாதம் வாங்கினான். அப்பதான் அந்த மன்னர் சொன்னாரு, நான் சொன்ன விஷயங்களை மட்டும் நீ கத்துக்கிட்டேன்னா என்ன மாதிரி ஆக முடியாது. இது மாதிரி நிறைய சாஸ்திரங்கள் இருக்கு, அது எல்லாத்தையும் நீ தொடர்ந்து படிக்கணும், தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும். அதுக்கு உன் பக்கத்துல அனுபவம் வாய்ந்த அறிஞர்களை நீ வச்சுக்கணும். அவங்களுக்கு துணையாக இளம் வயது சுறுசுறுப்பான இளைஞர்களையும் உன் கூட வச்சுக்கணும் அப்படின்னு சொன்னாரு. இப்படி இந்த காட்டுக்கு வேட்டையாட வந்த தனக்கு மிகப்பெரிய உத்வேகத்தை கொடுத்த இந்த பேரரசரை பார்த்து நிறைய தெரிஞ்சுக்கிட்ட இந்த இளம் மன்னனோ தொடர்ந்து கல்வி கற்று தொடர்ந்து பயிற்சி எடுத்துக்கிட்டு மிகப்பெரிய மன்னனானா. இதுக்குதான் உலக நீதி பாடல்கள்ல மொதோ வரியிலேயே ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம எந்த ஒரு நிலைமை அடைஞ்சாலும் அப்பாடா நம்ம தான் நினைச்ச இடத்த அடைஞ்சிட்டோமே, இதுக்கு மேல எதுக்கு படிக்கணும், இதுக்கு மேல எதுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் நமக்கு வரவே கூடாது. நமக்கு எவ்வளவு வயசானாலும், நம்ம எவ்வளவு பெரிய பதவிகள் அடைஞ்சாலும், எவ்வளவு பெரிய பொறுப்புக்கு போனாலும் அவ்வளவுதான், இதுக்கு மேல நமக்கு எதுவும் தெரிஞ்சுக்க வேண்டாம், நமக்கு எல்லாமே தெரியும், நமக்கு புதுசா தெரிஞ்சுக்கிறதுக்கு எதுவும் இல்லை, நமக்கு கத்துக்கிறதுக்கு எதுவும் இல்லை அப்படிங்கிற எண்ணத்தை நம்ம வளர்த்துக்கவே கூடாது. எப்பயும் தொடர்ந்து புது புது விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். நம்ம துறை சார்ந்த அறிவையும் பிற துறை சார்ந்த அறிவையும் நம்ம வளர்த்துக்கிட்டே இருக்கணும். சரியா? அவ்வளோதான்.